கிச்சன் ஃபஸ்ட் ஆப்ஷன் தென்கிழக்கில் கிழக்கு பார்த்தா மாதிரி மேடை அமைக்க வேண்டும்.
ம்.
ரெண்டாவது, கிச்சனில் வாஷிங் மிஷின் வைக்கிறேன், துணி காய போடுறேன்னு ஒரு எக்ஸிட்டுக்கு ஒரு பால்கனி அமைக்கக்கூடாது. அது அமைச்சிங்கன்னா தென்கிழக்கு டோராக போயிடும். அந்த இடத்துல ஹார்ட் பிரச்சனை வந்துடும். பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்திடும்.
டோர் இல்லாம வெறும் க்ளோஸ்டா வச்சு அந்த மாதிரி ப்ரொவிஷன் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா?
இல்லை, நீங்கள் வச்சுக்கலாம். டோர் எங்கே வைக்கணும்னா தென்கிழக்கில் வடகிழக்கில் டோர் வைக்கணும். தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வடகிழக்கில் எக்ஸிட் வச்சுக்கோங்க. எக்ஸிட் ஒவ்வொரு சதுரத்துக்கும் எக்ஸிட் கரெக்டாக வைக்கணும். அதே மாதிரி கிச்சனில் நீங்கள் வைக்கக்கூடிய ஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிச்சனில் தென்கிழக்கு மூலையில் எதுவுமே ஷிங்க் வைப்பாங்க, தென்மேற்கில் வைப்பாங்க. ஸோ கிச்சன் உடைய பகுதி தென்கிழக்கு.
ம்.
அந்த தென்கிழக்கில் என்னென்ன தவறுகள் நடக்கும்னா ஷிங்க் அமைப்பதில் தவறு நடக்கும். டோர் எக்ஸிட்டில் அந்த வாஷிங் மிஷினுக்கு துணி காய போடுற வைக்கிற டோருக்கு தவறு நடக்கும். இது ரெண்டுத்தையும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். செகண்ட் ஆப்ஷன் அப்படின்னா வடமேற்கில் கிச்சன் வைக்கலாம். வடமேற்கில் வைக்கக்கூடிய கிச்சன் மேற்கை பார்த்து நீங்கள் சமைக்கலாம்.
ம், ம், ம். கிழக்குக்கு அப்புறம் மேற்க பார்த்து கேஸ் ஸ்டவ் வைக்கிறது நல்லது.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வடமேற்கிலையும் கிழக்கு பார்த்தே தான் ஸ்டவ்வை வைக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா.
அது கிடையாது, அது உண்மை அல்ல.
ஓகே.